மகாபெரிவாச்சரணம். இன்றைய திருப்பாவை பாசுரத்தில் ஆண்டாள் கண்ணனை எழுப்பிவிட்டால் கண்ணன் ஆண்டாளிடம் என்ன வேண்டும் என்று கேட்க ஆரம்பிக்க ஆண்டாள் சொல்கிறாள், எப்படி நடந்து வந்து என்ன மாதிரியாக பேச வேண்டும், நீ எப்படி செய்ய வேண்டும் என்று அவனுக்கு ஒவ்வொன்றாக விளக்கி கூறுகிறார். என்ன என்றால், எப்படி கண்ணனின் தரிசனத்தை அனுபவிப்பது, அந்த தரிசனத்தை ரசிப்பது, அதை அப்படியே மனம் முழுவதும் நிறைப்பது, அதை மட்டும்தான் அவள் யோசிக்கிறாள். ஆக நீ எனக்கு என்ன வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்றால் நீ படுக்கையில் இருந்தவாறே கேட்கக்கூடாது என்று சொல்லித்தான் இந்த பாடலை அவள் ஆரம்பிக்கிறாள். ஆக இந்த பாடலை ஆரம்பிக்கிறாள் என்றால் படுக்கையில் இருந்தவாறு கேட்கக்கூடாது. சரி, அப்புறம் எப்படி கேட்கணும் அப்படின்னா, நடந்து வந்து சிங்காசனத்தில் அமர்ந்து கேட்க வேண்டும். அந்த நடந்து வந்து அதுதான் இந்த பாடலின் அழகு, நடை அழகு, அந்த கண்ணனின் நடை அழகு. ஏன் அப்படின்னா அவனுடைய நடை அழகை பார்ப்பதற்கே என்று ஒரு பிறவி வேண்டும் என்று ஆழ்வார்கள் சொல்வார்களாம். அப்படி ஒரு அழகு, அந்த ஒரு அழகுன்னு சொல்றது. இதை சொல்லும் பொழுது ராமாயணத்திலும் ராமனின் நடையழகு அப்படின்னு சொல்லுவாங்க. ராமன் இந்த நடையழகை யாரிடம் கற்றுக்கொண்டான் என்றால் கண்ணனிடம்தான் கற்றுக்கொண்டான் என்று சொல்வார்களாம். நமக்கு ஒரு சந்தேகம் வரும், கண்ணன் அவதாரம் ராம அவதாரத்திற்கு பிறகுதான் நடந்தது, பிறகு எப்படி ராமன் கண்ணனிடம் நடையழகை கற்றுக்கொண்டான் என்று நமக்கு தோன்றும் இல்லையா? இன்று இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீரங்க பெருமாள் எப்படி வந்தார் என்று நமக்கு அனைவருக்குமே தெரியுமே. ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய பட்டாபிஷேகம் முடிந்த பிறகு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக கொடுக்கிறான். அப்பொழுது விபீஷணனுக்கு என்ன கொடுக்கிறான்? இதோ இந்த பெருமாளை உனக்கு தருகிறேன் என்று தான் தினமும் திருவாரகாதானம் செய்த வந்த பெருமாளை கொடுக்கிறான். பிறகு அந்த பெருமாள் தான் இங்கு ஸ்ரீரங்கத்தில் இருக்கிறார் என்று சதா சர்வ காலமும் தெற்கு நோக்கி அங்கே விபீஷணனுக்கு அருள் புரிகிறார் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த ரங்கநாத பெருமாள் யாரு? அவர்தான் கண்ணன், பெரிய பெருமாள் நம்ம சொல்றோம் இல்லையே. அப்ப அவரிடம் இருந்துதான் ராமன் நடை அழகை கற்றுக்கொண்டானாம். என்ன அப்படின்னா சொல்லுவாங்க, இன்னைக்கும் ஸ்ரீரங்கத்துல கர்ப்ப கிரகத்திலிருந்த அந்த ரங்கபெருமாள் ரங்கநாத பெருமாள் வெளியே வருகிறார் என்றால் எப்படி வருவார் என்றால் சிம்மகதியில் வருவாராம். சிங்கம் என்ன பண்ணுவாம், தன்னுடைய குகையில் இருந்து வரும் பொழுது முதலில் வலது அப்புறம் இடது இப்படி ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு பிறகுதான் நடந்து வருமாம். அந்த கதி சிம்மகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது போலத்தான் இங்க புறப்பாடு நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீரங்கத்தில் ரங்கநாதனுக்கு என்னென்ன இது போல கதியில் புறப்படுவார் என்றால் வியாக்கிரகதி, ரிஷபகதி, கஜகதி, கருடகதி, சர்வகதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நடை அழகு.
அது போலவெல்லாம் அந்த நடை அழகு சொல்லுவாங்களாம். ஸ்ரீரங்கத்தில் நடையழகு, காஞ்சிபுரத்தில் கொடை அழகு, திருமலையில் வடை அழகு, அதாவது பிரசாதம் அழகு அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படிப்பட்ட அந்த நடை அழகை இவர் கண்டு கொண்டார் அப்படின்னு சொல்றது. இந்த நடை அழகை அழகாக சொல்கிறார் வால்மீகி. சொல்லுவாராம், லக்ஷ்மணனுடன் புறப்பட்டு காட்டுக்கு செல்ல போகிறார். தசரதன் அங்கே வரத்தை கொடுத்து விட்டார், கைகேயி சொல்லிவிட்டார், இவர்களும் கிளம்ப வேண்டும். லக்ஷ்மணனும் உடன் வருகிறார். இப்பொழுது லக்ஷ்மணனை அவனுடைய தாய் சுமித்ரை அழைத்து கொண்டு தனியே சென்று ரகசியமாக ஏதாவது சொல்கிறார். நமக்கு என்ன தோணும்? நீ எதற்கு செல்கிறாய், ராமன் மட்டும் செல்லட்டும், நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாதாரணமான ஒரு தாயை போல யோசிப்போம். ஆனால் அங்கு சுமித்ரை பேசியது அவளுக்குத்தான் பெருமை, அந்த தாய்மைக்கு பெருமை. எப்படி அவள் சொல்கிறாள் என்றால், உபதேசம் செய்கிறார். நீ செல்வதுதான் உனக்கு உரிய தர்மம். நான் 10 மாசம் சுமந்தது எதற்காக என்று தெரியுமா? இன்று நீ செல்கிறாயே இந்த வனவாசத்திற்காகத்தான். ராமனுக்கு கைங்கரியம் செய்வதாகத்தான் நான் உன்னை பெற்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் ராமன் தான் உன்னுடைய தகப்பனார், சீதை தான் உன்னுடைய தாயார். இனிமேல் அயோத்தி உன்னுடைய நகரம் கிடையாது, காடுதான் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறு எச்சரிக்கை செய்கிறார். அந்த எச்சரிக்கை தான் இன்று இந்த பாசுரத்திற்கு சொன்ன நடை அழகு இருக்கு இல்லையா, அதை குறிப்பிடுவது. என்ன எச்சரிக்கை செய்கிறாள் என்றால், சிறிது கூட கவனக்குறைவோடு இருந்து விடாதே. இந்த கவனக்குறைவு அப்படிங்கிற நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, பத்திரமா பார்த்துக்கோ, ராமனை இங்கே இங்கே விட்டு பிரிஞ்சிடாத, சீதையை நல்லா பார்த்துக்கோன்னு சொல்ற நமக்கு தோன்றும் இல்லையா? இங்கே சொல்லக்கூடிய விஷயம் அற்புதமான ஒரு விஷயம். கண்ணெடுத்தும் ராமனை சேவித்து விடாதே, அதுவும் நடக்கும் ராமனை சேவித்து விடாதே. அப்படி நீ சேவித்து விட்டால் அவனுடைய நடை அழகில் நீ மயங்கி விடுவாய். அப்புறம் அவனுக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையே நீ மறந்து விடுவாய். பத்திரமாக இரு என்று சுமித்ரை லக்ஷ்மணனுக்கு சொன்னாலாம். அப்படிப்பட்ட அந்த நடை அழகுதான் இன்று ஆண்டாள் பார்க்க விரும்பக்கூடிய கண்ணனின் நடையழகு. மகாபெரியவாச்சரம்.